பிரதர் இருக்கு, ஆனா இல்லைன்னு சொல்ல சொல்றீங்களே, அப்படிதான் வசனம் சொல்லுது. அவர் இல்லாதவைகளை நானா சொல்றேன். என்ன இல்லாதவைகள்? சுகம் இல்லையா? இருக்கிற மாதிரி அழைக்கணும். அல்லேலூயா. இல்லாத சுகத்தை இருக்கிற மாதிரி அழைக்கணும். அதுதான் ஃபெய்த். அவர் இல்லாதவைகளை இருக்கிற போல அழைக்கிறார்னா பொய் சொல்றாரா? இல்ல, கற்றுக் கொடுக்கிறார். ஆமென். கர்த்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது. கர்த்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது. எத்தனை வேலை இருந்தா கூட பாடுங்க. இந்த பாட்டுடைய அர்த்தம் என்னன்னா வராது. அதாவது உன் கூட அது ரொம்ப நாள் டிராவல் பண்ணாது. கர்த்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது. கர்த்தரையே நீ பாடு, சர்க்கரையே வராது. ஹாப்பியாக பாடு, ஹாப்பியாக பாடு. என்ன சொல்லலாம்? பிபியே வராது.